பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தியை வந்து சந்திரசேகர் சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனால் நான் வரலப்பா, என்ன தயவுசெய்து விட்டுருங்க கொஞ்ச நேரம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சந்திரசேகர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பவானி வந்து டைனிங் டேபிள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தி வராங்க, சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே இன்னும் காணுமே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஜெயா அம்மா இன்னும் சாப்பிடாம தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்னத்துக்காகும், வாங்க நம்ம போய் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. ஆனால் ஜெயா சொல்கிறாங்க, என்ன கம்பல் பண்ணாதீங்க, என்னால் சாப்பிட வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சக்தியும் வராரு, சாப்பிட வாடா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சண்முகமும் போகலான்னு போகும்போது மரியாதையாக வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சண்முகம், சுந்தரம், பிரீத்தி 3 பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சிவானி வந்து ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ நேராக பொன்னி ரூமுக்கு போகலான்னு போகும்போது பவானி வந்து எங்கடி ஷூவை கூட கலத்தாமல் போகிற அப்படின்னு சொல்லிட்டு கலத்திட்டு பவானி வந்து தூர போயிடுறாங்க. அப்போ சிவானி வந்து பொன்னிக்கிட்ட போயிடுறாங்க. போய்கிட்டு, அத்தை நான் அன்றைக்கி சாப்பாடு நல்லாவே இல்லை பொன்னி அத்தை, எங்கள் அம்மா நல்லாவே செஞ்சு தரேன், நீங்கள் செஞ்சு தாங்க நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எதுக்கு சிவானி இங்கே வந்த, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து அமுச்சு விட பார்க்குறாங்க. என்னை விரட்டி விடவே பார்க்குறீங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பவானி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, சிவானி எங்கடி போன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ சிவானி நீ போ, உங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பொன்னி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.